நிறைய பேருக்கு என்னென்னா, யூஜி முடிச்சுட்டு எனக்கு இந்த லீகல் அட்வைஸ்லேயோ இல்லை அட்வொகேட்டாக போகிறதுலையோ எனக்கு பெரிய அளவில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா அவங்க பிஹெச்டி பண்ணலாம். பிஹெச்டி பண்ணிட்டாங்கன்னா அவங்க நிறைய காலேஜஸில் ப்ரொஃபஸர்ஸ், அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்ஸ், அதுக்கப்புறம் ரீடர்ஸு, சான்சலர்ஸு, ரிஜிஸ்ட்ரார் இந்த மாதிரி அவங்கள பொசிஷன் பண்ணிக்க முடியும். இல்லை நான் பிஜி பண்ணுறேன் அப்படின்னா பிஜி பண்ணிங்கன்னா legal committee, law commission, legal adviser, policy analyst, drafting policy member, P G முடிச்சிருந்தா இந்த மாதிரியான இடத்துல உங்களை நீங்கள் பொசிஷன் பண்ணிக்க முடியும். இது இல்லாமல் நீங்கள் யூஜி முடிச்சிருக்கீங்க, கவர்மெண்ட் செக்டரில் என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்னா கவர்மெண்ட் செக்டரில் எல்லா மினிஸ்ட்ரிக்கு கீழேயும் லா கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கு கீழே இயங்கக்கூடிய ஒரு லா டிபார்ட்மெண்ட் இருக்கும். இந்த ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்டும் தான் அந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே வரக்கூடிய act, rules, set of regulations, forms, annexure இதெல்லாம் ரிலீஸ் பண்ணுறவங்க. இதில் நிறைய தமிழ் படித்தவங்க, இப்போ தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழில் லா படிச்சீங்கன்னா இந்த மினிஸ்ட்ரிக்கு கீழே நீங்கள் ஒர்க் பண்ணீங்கன்னா இதில் வெளியிடுற எல்லா ஆக்ட்ஸு, ஃபார்ம்ஸு, அன்னெக்ஷர்ஸு, இந்த பப்ளிகேஷன்ஸு இது எல்லாமே தமிழில் பண்ணுறதுக்கான சான்சஸ் அதிகம். ஏன்னா இது எல்லாமே இங்கிலீஷில் தான் வரும். அதை டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழில் பப்ளிஷ் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி லாயர்ஸ் நிறைய தேவைப்படுவாங்க. ஸோ நீங்கள் தமிழில் லா படித்தா கூட இந்த மாதிரி இடத்துல நீங்கள் உங்களை பொசிஷன் பண்ணிக்க முடியும்.